சரி நண்பர்களே, Tamil Cricket Rasigan க்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, நேத்து நடந்த மும்பை இந்தியன்ஸுக்கு எதிரான மேட்ச்ல நம்ம Chennai Super Kings படுதோல்வி அடைஞ்சிட்டாங்க. இதனால நம்ம சின்னத்தல Suresh Raina சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதாவது சிஎஸ்கேவுக்கு புது கேப்டனும் புது விக்கெட் கீப்பரும் வேணும்னு சொல்லியிருக்காரு. மறைமுகமா நம்ம தல தோனிய CSK அணியை விட்டு போக சொல்ற மாதிரி இருக்குன்னு நிறைய பேர் பேசிக்கிறாங்க. சுரேஷ் ரெய்னாவோட இந்த விமர்சனம் CSK ரசிகர்களுக்கு கொஞ்சம் வருத்தத்தை கொடுத்திருக்கு. இந்த வருஷம் ஐபிஎல் தொடர்ல முப்பத்தெட்டாவது லீக் மேட்ச் சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கும் மும்பை இந்தியன்ஸுக்கும் நடந்துச்சு. இந்த மேட்ச்ல நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸ முதல்ல பேட்டிங் பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு நூற்று எழுபத்தாறு ரன்கள் மட்டும்தான் எடுத்தாங்க. ஈஸியா இருநூறு ரன்னுக்கு மேல அடிக்கக்கூடிய வான்கடே ஸ்டேடியத்துல CSK வெறும் நூற்று எழுபத்தாறு ரன்கள் எடுத்தது கொஞ்சம் ஏமாற்றமா தான் இருந்துச்சு. இத மும்பை இந்தியன்ஸ் அணி வெறும் பதினைந்து புள்ளி நான்கு ஓவர்லயே சேஸ் பண்ணி ஜெயிச்சிட்டாங்க. CSK இந்த வருஷம் இதுவரைக்கும் விளையாண்ட எட்டு மேட்ச்ல ஆறுல தோத்துட்டாங்க. இந்த நிலையில Suresh Raina சிஎஸ்கேவோட மோசமான ஆட்டம் பத்தி அவரோட வருத்தத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. அவரு பேசும்போது, Chennai Super Kings அணி சில முக்கியமான முடிவுகளை எடுக்கணும். அவங்களுக்கு புது கேப்டன் தேவை, புது விக்கெட் கீப்பர் தேவை. இந்த அணிய நல்லா வழிநடத்தக்கூடிய ஒரு வீரரை சீக்கிரமா கண்டுபிடிக்கணும்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அணியில இருக்கிற முக்கியமான வீரர்கள் நிறைய பேரு முப்பது வயசை தாண்டிட்டாங்க. இனிமே இளம் வீரர்கள்ல முதலீடு பண்ண வேண்டிய நேரம் வந்துருச்சு. மத்த அணிகளை பாருங்க. பிரியன்ஷ் ஆர்யா, வைபவ் சூரியவன்ஷி மாதிரியான சில இளம் வீரர்கள் எல்லாருடைய கவனத்தையும் ஈர்த்திருக்காங்க. ஆனா Chennai Super Kings அணியோட பாதை கொஞ்சம் சரியா ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லியிருக்காரு. இந்த அணியில இருக்கிற முக்கியமான தப்புங்களை பத்தி முடிவு எடுக்க வேண்டிய சரியான நேரம் இதுதான். கிரிக்கெட்டு இவங்கள தாண்டி எங்கேயோ போய்கிட்டு இருக்கு. இனிமே மேட்ச் ஜெயிக்கிறதுக்கு புது வழிகளை நீங்க கண்டுபிடிக்கணும்னு Suresh Raina சொல்லியிருக்காரு. CSK அணிக்காக நிறைய வருஷம் விளையாண்ட Suresh Raina அந்த அணிக்காக அதிக ரன்கள் எடுத்த முக்கியமான வீரர்ல ஒருத்தர். CSK மேல அவ்வளவு பாசம் வச்சிருக்க அவரோட இந்த விமர்சனம் CSK ரசிகர்களுக்கு ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. நம்ம தலதோனிய CSK அணியை விட்டு விலகச் சொல்ற மாதிரி மறைமுகமா அவரு சொன்னது கொஞ்சம் அதிர்ச்சியா தான் இருக்கு. ஆனா இதுதான் இப்ப இருக்கிற உண்மை. இத Chennai Super Kings அணி நிர்வாகமும் அந்த அணியோட ரசிகர்களும் புரிஞ்சுக்குவாங்களான்னு இப்ப இருக்கிற கேள்வி. இப்போ உங்ககிட்ட ஒரு சில கேள்விகள் கேக்குறேன். உங்களுடைய கருத்து என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.